அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சித்தர் சமாதின்னு சொல்கிறாங்க. அது வந்து மலேசியாலையும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இந்த சித்தர் சமாதியில் போய் நம்ம வழிபடுறது முறையா முறையான விஷயமா? அது வழிபட்டால் நம்மளுக்கு என்ன பயன் கிடைக்கும்?
சித்தருக்கு சமாதி எங்கேயுமே கிடையாது. சும்மானா கண்டவன் சேர்த்து போந்து பட்சத்துறதெல்லாம் சித்தர் சமாதி ஆகிடும். ஏன்னா சித்தனுக்கு உடலே அழியலை. இப்போ நான் செத்து போகிறேன், என்னுடைய உடல் அழியுது, அதுக்கு ஒரு சமாதி தேவைப்படுது, இந்த கட்டி வச்சுக்கிறேன். ஆனால் சித்தனுக்கு வந்து அவனுடைய உடல் அழியலை, அழியாதால அவனுக்கு சமாதி கிடையாது. இந்த ஜனங்க ஏமாளித்தனமாக சொல்லிக்குது. ஞானிகளுக்கு சமாதி உண்டு, மகான்களுக்கு சமாதி உண்டு, ஆனால் சித்தர்களுக்கு சமாதி கிடையாது. சித்தர்கள் வந்து மனிதனோட உறவாடுறவங்க கிடையாது. அவன் மனிதனை விட்டு தனித்து உறவாடுறவன். அவனுக்கு இரு அவனுக்கும் இறைவனுக்கும் தான் உறவு. இந்த மனிதனுக்கும் சித்தனுக்கும் உறவு கிடையாது. ஆனால் மனிதனுக்கு என்ன தேவையோ அதை அவன் எழுதி வச்சுட்டு போயிடறான். அந்த சமாதிகள், மகான்கள் சமாதிக்கு போகிறதால நல்ல காரியங்கள் நடக்கும். எப்படி நடக்கும்னா, அவங்க போன பாதை உனக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு யோகத்தில் இருக்கிறோம், அந்த யோகத்தில் இருக்கிறவன் சமாதியில் போய் தியானம் பண்ணோன்னா அவனுக்கு நடக்கும். ஒன்றுமே தெரியாத கோயில் சுற்றுற மாதிரி சுற்றுறவங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. காரணம்னா, நீ என்ன பாஷை பேசுகிறியோ அந்த பாஷை எனக்கு புரிஞ்சால் தானே நான் என்ன பண்ண முடியும். நீ எனக்கு புரியாத பாஷை பேசுனா நான் என்ன பண்ண உதவி பண்ண முடியும் உனக்கு? இந்த சமாதின்றது அப்படிப்பட்டது. சமாதிக்கு போகிறது தவறு இல்லை, மகான்களை வழிபடுறது தவறு இல்லை. ஏன்னா மகான்கள் உழுந்து உலகத்துக்காக பார்த்தீங்களா, இங்கே எந்த ஆசிரமம் உலகத்திலே கிடையாது. இது மாதிரி உலகத்திலே இது வரைக்கும் கட்டளை ஆகணும். அந்தந்த ஆசிரமத்தினுடைய குருவை மட்டும் கட்டிப்பாங்க, எல்லா மகானையும் கட்ட மாட்டாங்க. ஆனால் நம்ம எல்லா மகானையும் கட்டியிருக்கிறோம். இது காரணம் என்னன்னா, எல்லா மகானும் ஒரே பொருள், அந்த பேரொளி சிவத்தை நோக்கி போனவங்க தான். அதனால் அவங்கள வேற்றுமையே கிடையாது. நம்ம மனசில் தான் வேற்றுமை இருக்குது. அந்த வேற்றுமையை நம்ம கலைஞ்சிட்டோம்னா அவங்க எல்லாரும் ஒன்று தான்றதை நம்ம உணர்ந்துடுவோம். அதனால் இந்த மாதிரி செய்து வச்சுக்கிறோம். அதனால் சித்தர்கள் சமாதி அப்படின்றது இல்லை, மகான்கள் சமாதி நிறைய உண்டு. அந்த மகான்கள் சமாதி சமாதிக்கு போகிறதால உனக்கு பல நன்மைகளும் உண்டு. ஆனால் கொஞ்சம் வழி தெரிஞ்சு போனால் இன்னும் பலன் உண்டு.
ஆஹ் சாமி, இந்த பாவ கர்மம்னா என்ன? பாவ கர்மம்னா என்ன?
இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க, கை கால்லாம் நல்லா இருக்குது, நல்ல வசதியாக இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒருத்தர் கை வரல, ஒருத்தர் கால் வரல, ஒருத்தரால் நடக்க முடியல, அவங்கள பார்த்து கேலி பண்ணுறீங்க. இது உங்களுக்கு உங்களுக்கு இப்போதைக்கு நல்லா இருக்கும், அடுத்த பிரிவில் அதை விட மோசமாக இருப்பீங்க. நீங்கள் யாரையுமே தாழ்த்தி பேசக்கூடாது, யாரையுமே உயர்த்தி பேச வேணும். எப்போ ஒருத்தனை உயர்த்தி பேசுகிறோமோ அப்போ இன்னொருத்தனை தாழ்த்தி பேசுவோம். அந்த உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாது. மனிதன் அது மட்டும் இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும், அதை மட்டும் இருக்கணும், நல்லவனாக இருக்கணும். அதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர பாவ கர்மாக்கள் மூணு விதமான பாவ கர்மாக்கள். ஒரு தாய் கணவனுக்கு தெரியாத, வீட்டுக்கு தெரியாத பாவம் பண்ணிடுறா. அது கல்யாணத்துக்கு முன்னாடியும் பண்ணுறா, பின்னாடியும் பண்ணுறா. அதே மாதிரி ஒரு தந்தை மனைவிக்கு தெரியாமல், தாய் தகப்பனுக்கு தெரியாமல் அவன் வந்து தீமைகளை செய்கிறான். இது ரெண்டாச்சு. இப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கு தெரிஞ்ச பாவத்தை நான் பண்ணிக்கினேன். இப்போ மூணு விதமான பாவங்கள் மனிதனை வந்து சூழ்ந்துச்சு. இதுதான் மும்மலம்ன்றது. இந்த மூணு விதமான பாவம் மும்மலம்னு சொல்கிறோம். அதுதான் இந்த மும்மலத்தை ஒழிக்கணும். எப்படி ஒழிக்கிறது அப்படின்னா, எந்த உலகத்தில் பாவத்தை நம்ம பண்ணி இந்த பாவத்தை சுமக்கிறோமோ அதே உலகத்தில் புண்ணியத்தை பண்ணி அழிச்சிடணும். ஒரு பொருள் சேர்ந்துச்சு நம்மக்கிட்ட, அந்த பொருள் அழிச்சிடணும் நம்ம. அதை எங்கே எடுத்தோமோ அங்கேயே போட்டு அழிச்சிடணும். அப்போ உலகத்திலேருந்து தான் எடுத்தோம் நம்ம. அதை உலகத்தில் அழி உலகத்திலே எப்படி அழிக்கிறது அப்படின்னா, இப்போ ஒரு ஆளுக்கு பசியில் இருக்கிறான், சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். அவன் சாப்பிட்டு என்ன சொல்கிறான், இந்த புண்ணியமாக ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தாருப்பா, பசியாச்சுப்பா. இந்த வார்த்தை அந்த பாவத்தை அழிக்கும். அப்போது செயல்கள் இப்படி இருக்கணும். இப்படி இருந்தால்தான் அது அழியும். செயல்கள் இல்லாத மேலே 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 நம்ம சேர்த்துக்கணும், பணம் வேணும், பிள்ளைக்கு வேணும், பேரனுக்கு வேணும், பேத்திக்கு வேணும்னு சேர்க்கும்போது பாவம் வம்சா வம்சத்துக்கு தொடர்ச்சியாக வந்துக்கினே இருக்கும். அதை அழிக்கணும்னா இதுதான் வழி.
இப்போ நான் வந்து ஒரு காரியம் செய்கிறேன், நல்ல எண்ணத்தோட ஒரு காரியம் செய்கிறேன், ஆனால் அது தப்பாக போய் முடிஞ்சிடுது. அது வந்து பாவமாக எனக்கு வந்து சேருமா?
இல்லை, மனிதன் ஒவ்வொரு செயலுமே நல்ல எண்ணத்தில் தான் செய்கிறான். திருட போகிறானே அவன் கூட நல்ல எண்ணத்தில் தான், பரவாயில்ல அவங்க வீட்டு பொருள் நிறைய இருக்குது, அதில் நமக்கு கொஞ்சம் கிடைச்சா பரவாயில்ல, நல்ல எண்ணம் தான்.
ஒருத்தனை போய் கத்தி எடுத்து குத்துறான், அவன் ஊர்லேயே இருக்கக்கூடாது, அவன் ரொம்ப கெட்டவனாகிறான். நல்ல எண்ணம் தான். இந்த நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம் நம்மளாக ஒரு கற்பனை பண்ணிக்கிறோம். ஆனால் உண்மையான நல்ல எண்ணத்துக்கு நம்ம போகணுமானா இல்லை. அதனால் விளைவுகள் மாறி போகுது. அதனால் நல்ல எண்ணமோ கெட்ட எண்ணமோ, நான் இதை செய்கிறேன், நல்லதானா நடக்கட்டும் கெட்டதானா நடக்கட்டும் அப்படின்னு போகிறேன். நான் நல்ல எண்ணம், என் இதில் சிங்கப்பூரில் ஒருத்தர் வந்தாங்க, நான் பாவமே பண்ணலை, நீ சொல்ல பக்கத்து வீட்டுக்காரர் சொல் சொல்லுன்னு. ஏன்னா எவனவன் நான் பாவம் பண்ணேன்னு சொல்லுவேனா? அதனால் ஒவ்வொருத்தருமே நான் நல்ல எண்ணம் தாங்க நடக்கிறேன், நாலு பேருக்கு நல்லதாங்க செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அதில் உண்மை இருக்காது. உண்மை இருக்கணும்னா அடுத்தவன் சொல்லணும். அவர் மாதிரி ஆள் கிடையாதுங்க, அவர் நல்ல உதவி செய்கிறாருங்க, எல்லாருக்கும் அவரால் முடிஞ்ச அளவு செய்கிறாருங்க. இந்த இப்போ காலையில் ஒரு கல்யாணம் பண்ணோம், முடியாதவங்க, ஆனால் அவங்களே செய்திருந்தால் கூட அது மாதிரி செய்திருக்க முடியாது. ஒரு சண்டை சச்சரவு, ஒரு மனசு கஷ்டம் இல்லாமல். ஆனால் நம்ம செய்தோம். போன மாதம் பௌர்ணமிக்கு சொன்னேன், இந்த மாதம் பௌர்ணமி கல்யாணம் ஆகி முடிஞ்சு போச்சு. இது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவு. எனக்கு அந்த ஒன்றரை லட்சம் பெரிய விஷயமே இல்லை, அந்த ஃபங்க்ஷன் அழகாக முடிஞ்சது பாரு, அதான் பெரிய விஷயம். இதுதான் நல்ல எண்ணம், அது நல்லா நடக்கணும். ஆனால் நான் ஒன்றரை லட்சம் செலவு பண்ணேன், எனக்கு ரெண்டு லட்சம் ஆகுதுன்னா நல்ல எண்ணம் கிடையாது அது. அந்த மாதிரி பிரிக்கணும் அதை. ஏன்னா மனசில் வந்து ஆறு விதமான எண்ணங்கள் இருக்குது. ஒரு மனுஷனுடைய மனசுக்குள்ள ஆறு விதமான எண்ணங்கள் இருக்குது, ஒம்பது விதமான செல்கள் இருக்குது. இத்தனையும் அதில் சீராக இயங்கினா தான் நம்ம நல்லவனாகவே இருப்போம்.
சார், இப்போ எண்ணங்கள், அதே சமயம் உணர்ச்சிகள், என் எண்ணங்களும் உணர்ச்சிகளும். இப்போ ஒரு எனக்கு ஒரு எண்ணம் வருது, நான் போய் திருட போகிறேன்னு. ஆனால் நான் திருடலை, போய் எண்ணம் தான் வருது. அது வந்து பாவமாக வருமா?
எண்ணம் வர்றது பாவம் இல்லை, செயலாக இருந்த போகும்போது தான் பாவம் வரும். ஏன்னா மற்ற உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிக்கும் உயிர் இருக்குது. அதுக்கு எப்பெல்லாம் பசி எடுக்குதோ அப்பெல்லாம் அடிச்சு சாப்பிடுது, எப்பெல்லாம் எடுத்து வச்சுக்கணும்னு நினைக்குதோ அப்பெல்லாம் எடுத்து வச்சுக்குது. இதுக்கு அடிப்படை என்னன்னா எண்ணம். ஆனால் எண்ணத்தோட செயல் சேரும்போது தான் மனமாக மாறுது. அப்போது அந்த மாதிரி மனமாக மாறும்போது தான் வீடு கட்டணும், எடுத்து வச்சுக்கணும், என் பொண்டாட்டிக்கு ஒன்றும் பிள்ளைக்கு ஒன்றும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து உலக செயல் செய்துன்னு வரும். அது உலக செயல் செய்யலை, தனக்கு என்ன தேவையோ அதோடு போகுது. நம்ம நம்மளே மீறி இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம், நம்ம மட்டும் அனுபவிக்கல, அதை நம்ம பேரன் வந்து அனுபவிக்க போகிறோம். அப்போ பேரன் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு எண்ணம் வந்தது. சரி, எண்ணம் வந்தது, எண்ணத்தோடு செய்தோம்னா செயல் வந்தது, செயல் வந்ததால் இருப்பு வந்தது.
அதனால் எண்ணங்களை எப்பவுமே நல்ல எண்ணங்களை வளர்க்கணும். செயல்கள் உலகத்தில் நல்ல செயல்களை செய்யணும். இதுதான் ஆன்மீகம்.
சார், இப்போ நம்மளோட முன்னோர்கள், என்னோட முன்னோர்களாக இருக்கலாம், இல்லை என்னோட தாய் தந்தையாக இருக்கலாம், அவங்க செஞ்ச பாவம் வந்து என்ன வந்து சேருமா?
உன்னை வந்து சேரதா. இப்போ அவங்க வீடு ஒரு பத்து லட்ச ரூபாய் சொத்து இருந்ததுன்னா நீ அப்பா அம்மா பாவம் பண்ணியிருப்பாங்க, அந்த சொத்து எனக்கு வேணாம்னு சொல்லுவியா? சொல்ல முடியுமா? கத்தி எடுத்துக்கின்னு போய் பக்கத்து வீட்டுக்காரனை வெட்டுறதுக்கு அந்த சொத்து எங்கள் அப்பா சம்பாதிச்சதானு. அப்போ உங்கள் அப்பா சம்பாதிச்ச பாவம் உனக்கு தானே. அதனால் பாவ புண்ணியம் வந்துடுச்சு, அப்பாவால் வந்ததோ அம்மாவால் வந்ததோ இல்லை உன்னால் வந்ததோ, அதை அழிக்க வழி தேடுங்க. அதை கூட கூட்டு சேர்க்காதீங்க, அதுதான் முக்கியம்.
ஆத்மானந்த சாமி, என் பேர் செல்வா, திருவண்ணாமலேருந்து வரேன்.
ஆத்மானம் சாமி. ம் ம்
ஐயா சொல்லுவார், உணவு தான் கடவுள்னு சொல்கிறாரு. அப்போ உணவு தான் கடவுள்னு சொல்கிறது, சாப்பிட்றவன் ஏன் செத்து போயிடுறான்?
ம்
காற்று தான் கடவுள்னு சொல்கிறாங்க, சுவாசிக்கு ஏன் செத்து போயிடுறான்? ஆனால் இதுக்கு ரெண்டுக்கு இடையில இயற்கை இதே ஒரு வச்சிருக்கு, அது என்ன பொருள்னு தெரியல, சொன்னால் புரிஞ்சுக்கலாம்.
எப்படி எதனா டீம் எதனா ஃபார்ம் பண்ணிடுறீங்களாண்ணா? ஆ, டீம் எதனா ஃபார்ம் பண்ணிடலாம் சாமி?
சரி.
உணவு தான் கடவுள். எது வரைக்கும் கடவுள்? உள்ள ஒரு கடவுள் இருக்கிறான். நாம் என்ன பண்ணுறோம்? காலையில் ஏறி சாமி கும்பிட்றோம். சாமி கும்பிட்ட உடனே அதுக்கு தான் பெரியவங்க சொன்னாங்க, டேய் சாமி கும்பிடும் போதே சும்மா சாமி கும்பிடக்கூடாது, ஏதோ ஒரு பொருளை அதுக்கு நைவேத்தியம் பண்ணு. எதுவுமே கிடைக்கலனா ஒரு சர்க்கரையாச்சும் வை, இல்லைன்னா நீ சாப்பிட்ற ஒரு சாக்லேட்டாச்சும் வை. ஏதோ ஒரு பொருளை இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நீ சாமி கும்பிடு, அப்போ தான் அது பலிக்கும். சும்மா போய் ஊதுவத்தி ஏற்றினா கற்பூரம் ஏற்றினா இல்லை, சாப்பிட்றதுக்கு ஒன்று வை. தெய்வம் என்னைக்கு சாப்பிடுது சாமி? இல்லை. ஆனால் ஏன் அங்கே படைக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், உனக்குள்ள ஒரு தெய்வம் இருக்குது, அந்த தெய்வத்தை காப்பாற்றணும். எப்படி சொன்னா, சாமி கும்பிடும்போது அதுக்கு எதாவது நைவேத்தியம் பண்ணுற மாதிரி உள்ளே இருக்கிற பொருள் உனக்குள்ளே நிலைச்சி நிற்கணும்னா, அந்த தெய்வம் உங்ககிட்டே இருக்கணும்னா அதை காப்பாற்றுறதுக்கு இந்த உடம்பு வேணும். அந்த உடம்புக்கு நீ தினமும் நைவேத்தியம் பண்ணி ஆகணும். இல்லைன்னா அந்த கடவுளை அது விட்டுடும். உன்னை காப்பாற்றலை, உனக்குள்ளே இருக்கிற தெய்வத்தை காப்பாத்துற, தெய்வத்தை தினமும் நைவேத்தியம் பண்ற. அப்போ அந்த கடவுளையே அது உள்ள தக்க வைக்குதுன்னா அதுக்கு பேர் என்னது? உணவு தான் கடவுள். அந்த உணவு போடாம தான் சும்மா உக்காந்து பாருங்களேன், என்ன ஆகும் கதை? ரிலீஸே ஆக முடியாது. அதுக்கப்புறம் ஒரு மாதம் போது நீ எதனா பிரியாணியே வச்சா கூட சாப்பிட முடியாது, எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். திருப்பி அதை சகஜ நிலை கொண்டு வரதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும்.
அப்போ தெய்வம் குடியிருக்கக்கூடிய இந்த கோயிலை கட்டி காப்பாத்துறது உணவு. அந்த உணவுன்னு ஒன்று இல்லைன்னா இது பாழடைஞ்ச கோயில் ஆகிடும், உள்ள தெய்வம் வெளியே போயிடும். சரிங்களா? அப்போ நமக்கு விதிக்கப்பட்ட இந்த வாழ்க்கை நிர்ணயிக்கணும், அது சுகமாக இருக்கணும்னா இந்த கோயிலை அப்பப்போ சுண்ணாம்பு வச்சு சுத்தம் பண்ணுற மாதிரி உள்ளக்குள்ளே ஆகாரம் போட்டு இதை காப்பாற்றி வச்சுன்னு சாமி. அதனால தான் உள்ள தெய்வம் குடியிருக்குது, அதனால அதுவும் தெய்வம் தான். சரிங்களா? சரி, அப்படின்னா சாப்பாடு சாப்பிட்டே இருக்கலாமா வேலை வேலைக்கு போதுமா அப்படின்னா அது போதாது. நைனா, சாப்பிட்ற பொருள் மலமாகவும் ரத்தமாகவும் மஜ்ஜையாகவும் விந்துவாகவும் மாறுற மாதிரி அந்த மாறக்கூடிய அந்த விந்துவை கொண்டு போகிறதுக்கு ஒரு இடம் வேணும். இது எதோ உள்ளே போகிறது வெளியே வர்றதுமா இருக்கக்கூடாது. கிணத்தை இறச்சி இறச்சி வெளியே போனால் சுத்தமாகும். அந்த மாதிரி நம்ம இறச்சி விட்டுனே இருக்கலாமா இந்த விந்து சக்தியை சுரோன சக்தியோ அப்படின்னா அதனால பயனே இல்லைப்பா. அது உலகம் உற்பத்தி ஆகும், உன்னை காப்பாற்றக்கூடிய ஒரு பொருளாக அது மாறும். அந்த சக்தி உனக்குள்ளே தான் இருக்குது. அப்போ இந்த சக்தியை இந்த இடத்துல இருக்கிறது பிரயோஜனமே இல்லை, அது உலகத்துக்கு பயன்படும். இந்த இங்கே இருக்கிற பொருளை நான் இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும். எதை வச்சு கொண்டு போக முடியும்? ஒரு வீடு திக்கு திக்குன்னு எரியுது. இப்போ ஒரு பொருளை கண்டுபிடிச்சிக்கிறான். ஏன் எரியுதுன்னா அங்கே காற்று இருக்குது. காற்று இருக்கிறதுனால ப தீ வந்து பரவிக்கினே போகுது. அப்போ என்ன பண்ணுறான், இவன் ஒரு கெமிக்கலை வச்சு அந்த எரியக்கூடிய அந்த தீயில அந்த பாலை போடுறான். பாலை போனால் அந்த தீயில வெடிப்பட்ட ஒன்று என்ன ஆகுது, அது வெடித்து அங்கே இருக்கிற காற்றை வெளியே தள்ளுது. ஆக்சிஜன் இருந்தால் தான் நெருப்பு எரியும். அவன் என்ன பண்ணுறான், நெருப்பை அணைக்க முடியல, கட்டுக்கடங்காமல் போகுதுன்னா காற்றை அங்கேருந்து க வெளியேற்றிரு அப்படின்னா அந்த பொருள் அங்கே இருக்கிற ஆக்சிஜனை வெளியேற்றின உடனே தீயோட அளவு குறையுது. அப்போ ஒரு தீயை கடத்துறது, ஒரு தீயை வளர்க்குறது எதுன்னா காற்று தான். அப்போ உனக்குள்ள ஒரு தீ இருக்குது, அது ஆணுக்கு விந்துலையும் பெண்ணுக்கு சுரோனிதத்துலையும் இருக்குது. ஆனால் இது இருந்தால் போதுமா? போதாது. அப்போ இதை என்ன பண்ண, இதை கடத்தின்னு போகிறதுக்கு ஒரு பொருள் வேணும், அதுக்கு பேர் காற்று. யாராவது கடத்துறோம்னா யாரும் கடத்தலை. அது என்ன பண்ணுது, நுரையீரல் ரொப்புது, வெளியே போகுது, நுரையீரல் ரொப்புது, வெளியே போகுது, இதை தான் பண்ணுது. ஆனால் அது இருக்கக்கூடிய இடம் பாதாளத்தில் இருக்கிற லிங்கம் மாதிரி, அது கீழே இருக்குது, மூலாதாரத்தில் இருக்குது. அப்போ அதுக்கு பயிற்சி வேணும். அந்த பயிற்சி தான் பண்ண நிறைய பேர் கேட்குறாங்க, சாமி திருமூலரே முப்பத்தி ரெ பதினாறு கலை உள்ள இழு, அறுபத்தி நாலு கலை உள்ள அடக்கு, முப்பத்தி ரெண்டு வெளியே விடுறாரு, நீங்கள் அந்த மாதிரி சொல்லி தரீங்களான்றாரு. இங்கே அந்த கதைலாம் இங்கே இல்லை. அது என்னன்னா பாலப்பாடம். ஒரு மூச்சை பற்றியே ஒருத்தனுக்கு தெரியல, யாருக்குமே மூச்சோட ரகசியம் மூச்சோட சக்தி தெரியலன்னா அதை சொல்லி கொடுக்கணும். அதை சொல்லி கொடுக்கணும்னா அவன் மனசு எங்கேயாவது ஒரு இடத்துல நிற்கணும். அப்போ எப்படிப்பா நிற்கிறது? அப்போ கணக்கு போடு. பதினாறு மூச்சை உள்ள இழுக்கிறியா? ஆமாம் இழுக்கிறேன் சாமி. அறுபத்தி நாலு கலை உள்ள நிறுத்துறியா? இழுக்கிறேன் சாமி. முப்பத்தி ரெண்டு வெளியே விடு. அப்போ இந்த எண்ணிக்கையிலேயே அவன் மனசு இருக்கும்போது வேற ஏதாவது சிந்திப்பானா மனுஷன்?
ஒரு கட்டுக்கடங்காத மனசை ஒரு கட்டுப்படுத்துது ஒரு கருவியா என்ன கணக்கு வச்சுக்கிறாங்க பாருங்க. ஆனால் இது பாலப்பாடம். இது மேல்நிலைக்கு கொண்டு போகுமானா கொண்டு போகாது. இது ஒரு பாலப்பாடம். மூச்சோட ரகசியத்தை தெரியாதவனை தசை திருப்பி உன் மூச்சை கவனிக்கு ஒரு கணக்கு வச்சு வச்சுக்கிறாங்க. அந்த கணக்கை பண்ணி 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 என்ன ஆகும், அவன் மனசு மூச்சு மேலேயே நின்றோம், வேற எதுவுமே தோணாது. இந்த பாடம் அதெல்லாம் தாண்டி சித்தர்கள் முறைப்படி வரும். ஏன்னா ஐயா சித்தர், சித்தர்கள் மொழி என்னதுன்னா இது இந்த கணக்குல போகாது, இது உள்ளுக்குள்ளவே ஓடுற மூச்சு, வெளியே உள்ள போற மூச்சு இந்த உடம்பை காப்பாத்துது. உனக்கு உள்ளே ஓடுச்சுன்னா அது உன் உயிரை காப்பாற்ற போகுது. அந்த பொருள் என்ன பண்ணுது, கீழே இருக்கிற சக்தியை ஒரு ஒரு ஆதாரமா ஒரு ஒரு ஆதாரமா கொண்டு போகுது. கீழே இருக்கிறதுக்கு பேரு அக்னி, அங்க நெருப்பு மட்டும்தான் இருக்குது. இந்த ஒரு ஒரு இடமும் இருக்கிறது பேரு வன்னி. ஒரே பொருள் நெருப்புக்கு நம்ம இடத்துல நம்ம தமிழ்ல விதவிதமா விதவிதமா பேர் கொடுத்துக்கிறாங்க. ஒரு ஒரு ஆதாரமும் ஒரு ஒரு வன்னியை தாங்கி நிற்குது. வன்னின்னா அது நெருப்பு தான், அதோட வடிவன்றது வேற. இந்த நெருப்பு அங்கே போய் மூலாதாரத்தில் மூன்ற நெருப்பு மேலே கொண்டு போய் இந்த காற்று மேலே கொண்டு போய் ஒரு ஒரு ஆதாரத்துல இருக்கிற வன்னியோட கலக்குது. அப்பதான் அங்கே இருக்கிற ஆதாரம் வெளிப்படுத்துது, விரிவடையுது. இது அப்படியே கொண்டு போய் மேல்நிலையில போய் சேர்க்கணும். இந்த நெருப்பு தான் அம்மா, மேலே இருக்கிற சிவன், இதை கடத்தின்னு போற காத்து தான் நீ. நீயும் நானும் யாருன்னா இந்த மூச்சு தான். அப்ப என்ன சொன்னாரு, இந்த மூச்சு தாண்டா கடவுள்ன்றாரு. நீ இல்லைன்னா கடவுள் இருப்பானா? கடவுளை பத்தி பேசுறது நீ தானே. அப்ப யார் பேசுறது? இந்த மூச்சு தான் பேசினுக்குது. வள்ளலார் சொல்லுவாரு, மூச்சு வாசி வாசி என்கின்றார், வாசி என்ன பேச கண்டார் அப்படின்றாரு. எப்ப ஊர்ல வாசி வாசின்றான் ஆளாளுக்கு, இவன் வாசி வாசின்றான். ஆனா வாசியும் பேசும். அந்த வாசி பேசுறது எப்படி பேசும் யாராவது சொல்லிக்கிறாங்களா? யாரும் சொல்லலையே. யாரும் சொல்லனா அவன் வாசி பண்ணலைன்னு அர்த்தம், மூச்சு பயிற்சி மட்டும்தான் பண்றான்னு அர்த்தம். புரியுதுங்களா? வாசின்றது சிகாரம் ஏறி நிற்கும். வானா அம்பாலு, சீனா சிவனு, இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கிற ஒரு கலை தான் வாசி. இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்ததுக்கு அப்புறம் இவன் தனியா நிற்க மாட்டான், இவனும் அங்கே போய் சேர்ந்துருவான். அப்ப இவங்களுக்குள்ள நடக்கிற பரிபாசனம் ஒன்று இருக்குமா? இருக்காது. நீயும் நானும் வேற வேறன்னும் போது தானே பாஷை இருக்கு வேணும். எல்லாரும் ஒன்றா சேர்ந்தா முப்பொருளும் ஒன்று சேர்ந்துச்சுன்னா பாஷையே இல்லையா, அங்கே என்ன பேச போகுது? அந்த நிலை தான் வாசி. இதை கொண்டு போகிறதுக்கு மூச்சு வேணும்டா. இந்த மூச்சு இந்த இப்படி ஓட்டினாதான் இது சாகாமல் இருக்கும், இது உலகத்துக்கு சாட்சியாக இருக்கும், அப்படியே அழியாத பொருளாக இன்னொரு பிறவி எடுக்காமல் இருக்கும்னா இந்த மூச்சு தான் கடவுள். அன்னத்தை போட்டு இந்த உடம்பை காப்பாத்துற, மூச்சை பிடிச்சிட்டு உன் ஆன்மாவை காப்பாற்றி கடை சேர்க்கறதுக்கான வழி. அப்போ ரெண்டுமே உண்மை.
சரிங்களா சாமி? இதுதான் சாமி. இதை பண்ணாதவங்களாம் சாவான்.
ஆத்மான சாமி.
நீ கேட்ட கேள்வினா ஏன் சாவறான் அப்படின்னு. இந்த வழி தெரியல. சாப்பிட்றது உடம்புல வளர்க்கறதுக்காக கருவி நினச்சுங்கிறான். நைவேத்தியம் பண்ற நீ டெய்லி நீ யாரை சாப்பிட்றான் அப்படின்னா உள்ள ஒரு பொருள் சுவைச்சின்னு இருக்குது. அப்போ உனக்குள்ள ஒரு பொருள் சுவைக்கிறான், அவன் பேர் இறைவன் அப்படின்னா நீ சாப்பிட்ற பொருளுக்கு தகுதி வேணும். நீ சாப்பிட்ற பொருள் சுத்தமான பொருளாக இருந்தால் உள்ளே இருக்கிறவன் அதை அபிஷேகமாக ஏற்றுப்பான், அவன் உனக்கு அருள் செய்வான். இப்படிலாம் பாவனையில் நம்ம பண்ணும்போது தான் ஒரு ஒரு விஷயமும் நம்மளை காப்பாற்றக்கூடிய சக்தி பிறக்கும். நம்மளுடைய பார்வையே வேற மாதிரி இருக்கும். பத்து பேரும் ஒரே மாதிரி யோசிக்கிறான், நம்ம யோசிக்கிறதுக்காக பிறக்கல. பத்து பேரை மாதிரி நம்மளை படைக்கலையே. பாடத்தில் முன்னேறுனா உன் பார்வையும் மாறிடும். எல்லாரும் பார்க்குற பார்வை நீ பார்ப்ப, ஆனால் எல்லாரும் பார்க்குறத நீ பார்க்கவே மாட்ட. இதுதான் சாமி.